பேரன்பிற்கிணைய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கோவையில் நடந்த கூட்டு பாலியல் வன்கொடுமை, அந்த கொடூரத்தின் உச்சத்தை அந்த பெண் சொல்லியிருக்காங்க.
கொடுமையில் ஈடுபட்ட மூன்று பேரும் மது போதையில் இருந்ததாக மாணவி போலீஸ்.
வாழ தகுதியற்ற மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது அப்படி என்பதற்கு இதை விட பெரிய சான்று எதிர்க்க முடியாது. எண்பது வயது மூதாட்டியை கூட்டு பாலியல் செய்திருக்காங்க பண்ருட்டியில்.
வழிமறித்து சவுக்குத்தோப்புக்குள் இழுத்துச் சென்று கூட்டு பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டதோடு.
கோவை சம்பவத்திற்கு காரணமாக இருந்த அனுமதியின்றி இயங்கி வந்த அந்த தனியார் பாரை அடித்து நொறுக்கி வெளிச்சத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள் நாம் தமிழர் கட்சியினர். கன்னியாகுமரியில் நீண்ட நாள் போராட்டத்திற்கு பிறகும் மூடப்படாத மதுக்கடையை அடித்து நொறுக்கி மூடியிருக்கிறது நாம் தமிழர் கட்சியும் சீமான் தம்பிகளும். இது குறித்து தான் இந்த காணொலி முழுக்க நம்ம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க காணொலிக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனிச்சு தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
நம்ம தமிழ்நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கோமா, உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்களில் வாழ்ந்துட்டு இருக்கோமாங்கிற அச்சம் நம்ம மனசுக்குள்ளே எழ ஆரம்பிக்குது. எல்லாரும் அதான் சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு தவறு நடந்தால், ஏதாவது ஒரு ரவுடிசம் நடந்தால், ஏதாவது கொலை கொள்ளைகள் நடந்தால் பீகாரில் பார்த்தீங்களா இவ்வளோ நடக்குது, தமிழ்நாட்டில் வந்து இந்த அளவுக்கு நடக்கிறதே இல்லை, தமிழ்நாடு வந்து மிகச்சிறந்த மாநிலமாக, மெச்சூரிட்டி உள்ள மாநிலமாக மாறிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பல விதமாக பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் எப்பவுமே திமுக ஆட்சி பொறுப்பேற்றால் தமிழ்நாடு ஒரு சுடுகாடாக மாறிடும். அதனுடைய உச்சகட்டம் தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் செய்திகளில் பார்க்கும்போது ஏதோ ஒரு பகுதிகளில் ஒரு பெண் பாலியல் வன்புணர்வுக்குள்ளாகிறது, ஒரு மூதாட்டி பாலியல் வன்புணர்வுக்குள்ளாகிறது, இது போன்ற தொடர் சம்பவங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து வெளியில் செய்தியாக தெரிவது மட்டும், செய்தியாக தெரியாமல் எண்ணற்ற விடயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. மதுரையிலேருந்து கோவையில் ஒரு பெண் போயிட்டு கல்லூரியில் சேர்ந்து படிச்சிருக்காங்க. அவங்க வந்து தனியார் ஒரு விடுதி எடுத்து தங்கியிருக்காங்க. அவங்க தன் காதலனுடன் அந்த கோயம்புத்தூர் விமான நிலையத்திற்கு பின்புறமாக ஒரு காரில் அமர்ந்து பேசிகிட்டு இருந்திருக்காங்க. இரவு பதினோரு மணிக்கு அங்கே குடிக்க வந்த மூன்று பேர் அவங்கள வந்து கார் கதவை திறக்க சொல்லி மிரட்டி இருக்கிறார்கள். ஆனால் அந்த நேரத்தில் வந்து கார் கதவை திறந்தால் ஏதாவது ஒரு விபரீதம் நடக்கும் என்று உணர்ந்த அந்த காதலன் அந்த கார் கண்ணாடியை திறக்கவே இல்லை. அங்கேருந்து தப்பிக்க முயற்சி செய்யும்போது கத்தி அருவாளை வச்சு முன்னாடி இருந்த கண்ணாடி, சைடில் இருந்த கண்ணாடி எல்லாத்தையும் அடித்து நொறுக்கிட்டு உள்ளே இருந்து அந்த காதலன் வெளியில் இழுத்து அருவாளை மடக்கி பின்புறமாக வச்சு அவன் மண்டையில் அடிச்சிருக்காங்க.
அடித்ததில் மயங்கி விழுந்திருக்கான் அந்த காதலன். உடனடியாக அந்த பெண்ணை மூன்று பேரும் சேர்ந்து ஒரு நூற்றி ஐம்பது மீட்டர் அருகாமையில் இருக்கிற ஒரு புதரில் இழுத்துட்டு போயிட்டு கூட்டாக சேர்ந்து பாலியல் வன்புணர்வு செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, கொடூரத்தின் உச்சம் என்னென்னா, இரவு பதினொன்று முப்பதுக்கு அங்கிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு யாரும் ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு மோட்டார் செட் ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு விடிய காலைல மூன்றரை மணி வரைக்கும், இரவு பதினோரு முப்பதுலேருந்து விடிய காலைல மூன்றரை மணி வரைக்கும் தொடர்ச்சியாக மூவரும் மாற்றி மாற்றி அந்த பெண்ணை வந்து பாலியல் வன்புணர்வு செஞ்சுருக்காங்க. அதாவது வந்து உண்மையிலேயே உண்மையிலேயே மனித மிருகங்களாக அவர்கள் நடந்திருக்காங்க, மனிதத்தன்மையற்றவர்களாக அவங்க நடந்திருக்காங்க. ஒரு குடி போதையில் என்ன செய்கிறோன்னே தெரியாமல் தமிழ் இனம் அழிந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய சான்று. அந்த பெண்ணை வந்து காலையில் மூன்றரை மணிக்கு மிரட்டி காதில் இருந்த கம்மல் செயின்லாம் வாங்கிக்கிட்டு, உன்னை யாராவது கேட்டாங்கன்னா என்ன நடந்துச்சுன்னு கேட்டாங்கன்னா எதுவுமே இல்லை, என்னை மிரட்டி இந்த கம்மலையும் செயினை மட்டும் பிடுங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும், நீ வெளியில் வேறு எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு மிரட்டியிருக்காங்க. ஏன்னா இதை வந்து ஒரு பாலியல் வழக்காக எடுக்காமல், ஒரு கற்பழிப்பு வழக்காக எடுக்காமல், இதை வந்து ஒரு நகைப்பறிப்பு வழிப்பறி வழக்காக தான் எடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இவங்க அந்த வேலையை செஞ்சுருக்காங்க. காலையில் மூன்றரை மணிக்கு அந்த பெண் ஒட்டு துணி கூட இல்லாமல், உடம்புல துணி இல்லாமல் அங்கேருந்து எழுந்து நடந்து போயிருக்காங்க. இப்போது இந்த காதலன் பாதிக்கப்பட்ட அந்த நபர் போயிட்டு இரவே வந்து காவல்துறைக்கிட்ட இந்த மாதிரி நடந்திருக்கு, இந்த மாதிரி எங்களை தாக்குனாங்க, இதை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி புகார் அளிச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில் காவல்துறை அங்கே சுற்றி தேடும்பொழுது இந்த பெண் உடை இல்லாமல் நடந்து வரதை பார்த்துருக்காங்க. அவங்கள உடனே மீட்டு ஒரு தனியார் மருத்துவமனையில் போய் சிகிச்சை பெற்று, தனியார் மருத்துவமனை சிகிச்சைக்கு பிறகாக இந்த சம்பவங்கள் முழுக்க வெளியில் வருது. இப்போது உண்மையிலேயே இது எதனால் நடந்ததுன்னு அப்படி அந்த பெண்ணுக்கிட்ட கேட்கும்போது, அந்த மூவரும் நல்லா குடிச்சிருந்தாங்க, குடி போதையில் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி. நம்ம எங்கே வாழ்ந்துட்டுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலே ஒரு சொர்க்கமான ஒரு பூமியில் வாழ்ந்துட்டுருக்கோம். தமிழ்நாடு திராவிட மாடல் ஆட்சி. ஆறுநூறு கோடி ரூபா ஒரு அரசு குடிக்கிறதுக்கு சாராயம் விற்கிறதுக்கு இலக்கு வச்சுதுன்னா அந்த அரசில் வாழக்கூடிய மக்கள் இப்படி தான் இருப்பாங்க. ஆறுநூறு கோடி ரூபாய் இலக்கு. எப்படி ஆறுநூறு கோடி ரூபாய் இலக்கு? தீபாவளிக்கு ஆறுநூறு கோடி ரூபாய் சரக்கு வித்தாகணும். ஆனால் மக்கள் வந்து அரசுக்கு வந்து எதில் சப்போர்ட் பண்ணுறாங்களோ இல்லையோ, எதில் ஒத்துழைக்கிறாங்களோ இல்லையோ, இந்த விடயத்தில் மிகப்பெரிய அளவில் ஒத்துழைப்பு. நீங்கள் ஆறுநூறு கோடி தானே கேட்டீங்க, நாங்கள் எழுநூற்றி ஐம்பத்தெட்டு கோடி ரூபா கொடுக்குறோம். தீபாவளி வியாபாரம், அந்த சாராய வியாபாரம் எழுநூற்றி ஐம்பத்தெட்டு கோடி ரூபாய். தமிழ்நாடு எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னு பாருங்க. வாழ தகுதியற்ற ஒரு மாநிலத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். உண்மைதான். இதை விட கொடூரம் எதுவும் கிடையாது. இது இதாவது பரவாயில்ல, ஒரு ஒரு பெண், ஒரு பத்தொம்போது வயது பெண், கல்லூரி முதலாம் ஆண்டு படிக்கக்கூடிய ஒரு பெண், பண்ருட்டியில் ஒரு எண்பது வயது மூதாட்டி, வயசானவங்க, அவங்க எண்பது வயசுல இருக்கும், அவங்க நடந்து போகிறதே ஒரு அரிய விடயம். அவ்வளவு வயதானவர்கள் அவங்க தினமும் உடற்பயிற்சி செய்வதற்கு நடந்து வாக்கிங் போகிறது ஒரு வழக்கம், நடைபயிற்சி போகிறாங்க. அப்படி போகும்போது கூட்டாக சேர்ந்து அவங்கள இழுத்துட்டு போய் ஒரு சவுக்கு தோப்பில் வச்சு அவங்க வாயில கத்த முடியாத அளவுக்கு மண்ணள்ளி போட்டு அவங்க உடைகளெல்லாம் கிழித்து அவங்க பாலியல் வன்புணர்வு செஞ்சு காதில் கழுத்தில் போட்டிருந்த நகைகளை திருடி கொண்டு ஓடி இருக்காங்க விடிய காலையில். இப்போது அந்த அந்த சம்பவத்தில் கூட சொன்னாங்க, இரவு பதினோரு மணிக்கு ஏன் அங்கே போகணும், ஒரு காதலர்களாக இருந்து அந்த இடத்துல போகிறது தவறு இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. காந்தி என்ன சொல்கிறார், இரவு பன்னிரெண்டு மணிக்கு ஒரு பெண் வந்து கழுத்து நிறைய உடல் முழுக்க நகைகளை அணிந்து கொண்டு எப்போ தனியாக நடந்து போகிறாளோ அப்போ தான் வந்து இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைச்சதுன்னு சொல்கிறாங்க. காலையில் ஒரு மூதாட்டிங்க, வயதான பாட்டி நடைபயிற்சி போக முடியல. அப்போ அந்த அந்த லட்சணத்தில் இருக்குது இந்த ஆட்சி. ஆனால் ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைத்தால் வேற யாரையாவது ஒருத்தவங்களை திட்டணும்னா முன்னாடி வந்துடுவாங்க. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, எல்லாத்துலேயும் நாங்கள் முதல் இடத்துல இருக்கிறோம். திராவிட மாடல் ஆட்சி ஒரு விளம்பரம், வாய் வாடகையாளர்கள்லாம் வச்சுக்கிட்டு ஒரு விளம்பரத்தை செய்து கொண்டு வெற்று ஒன்றுமே கிடையாது. இந்த தமிழ்நாட்டில் ஒரு வளர்ச்சி திட்டமும் கிடையாது, ஒன்றுமே இல்லை. எல்லாத்தையும் விற்று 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 இன்னைக்கு சாராயத்தை மட்டுமே நம்பி இந்த ஆட்சியாளர்கள் நடந்துட்டு இருக்காங்க. ஆண்டொன்றுக்கு ஐம்பதாயிரம் கோடி இலக்கு வச்சிருக்காங்க. அந்த இலக்கு வச்சும் இன்னைக்கு கிட்டத்தட்ட இந்த திமுக ஆட்சி வந்த பிறகாக கிட்டத்தட்ட ஆறு லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்காங்க. இது வரைக்கும் ஆண்டிருக்காங்கல்ல, இது வரைக்கும் அவங்க அப்பா ஆண்டிருக்கார்ல, அவங்க அப்பா ஆண்டது, ஜெயலலிதா அவர்கள் ஆண்டது, எம்ஜிஆர் அவர்கள் ஆண்டது, அண்ணாதுரை ஆண்டது, காமராஜர் ஆண்டது, அந்த எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக இவர்கள் வாங்கிய கடனை விட அதிகமாக இந்த நான்கு ஆண்டு காலத்தில் ஸ்டாலின் வாங்கியிருக்காரு. ஒன்று சாராயத்தை நம்பி வாங்குறீங்க, இதனால தான் அரசு இயங்குதுன்னு சொல்கிறோம்னா வெளியில் கடன் வாங்காமல் இருக்கணும்ல. வெளியில் ஆறு லட்சம் கோடி இந்த திமுக அரசு கடன் வாங்கியிருக்கு. அப்படி இன்னும் நான் இந்த டாஸ்மாக விட மாட்டோம், இந்த சாராயத்தை விட மாட்டோம். எத்தனை பேர் இன்னும் எத்தனை பேர் காவு வாங்க போறீங்க? எத்தனை பேர்? இரண்டு நாட்களுக்கு முன்பு திருச்சியில் ஒரு பெண்ணை அப்படியே வந்து ஒரு முட்புதரில் வச்சு உடை எதுவும் இல்லாமல் எரிச்சு கொன்று இருக்காங்க. தொடர்ந்து ஒரு பெண் பிள்ளைகளை வாழ வழியற்ற ஒரு மாநிலமாக இந்த தமிழ்நாடு மாறிட்டு இருக்கு. இந்த திரும்ப கற்காலத்துக்கு மனிதன் மாறுவான் இல்லையா, அதுபோல் ஒரு நம்ம வந்து பத்தாவதுக்கு மேலே பெண்களை வந்து படிக்க அனுப்பக்கூடாது, பன்னிரெண்டாம் வகுப்புக்கு மேலே பெண்களை வெளியில் அனுப்பக்கூடாது, கல்லூரி படிப்பதற்கு வெளியில் போய் தங்கி படிப்பதற்கு அனுப்பக்கூடாது என்ற சூழ்நிலையை இந்த திமுக அரசு உருவாக்கிட்டு இருக்கு. நல்லா பாருங்க, இப்போ வந்து மதுரையிலேருந்து ஒரு பெண் கிளம்பி கோவையில் போய் படிச்சுட்டு உயிரோட திரும்ப வீட்டுக்கு வரல, திரும்ப வந்து உருவா வீட்டுக்கு வர முடியல. அப்போது அந்த வீட்டில் இன்னொரு பெண் இருந்தா, இல்லை அந்த வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் ஒரு பெண் இருந்தா எப்படி படிக்கிறதுக்கு வெளில அனுப்புவாங்க? அந்த பெண்ணுக்கு நடந்தால் தான் நம்ம பெண்ணுக்கும் நடக்கும். அதனால் பெண்களை வீட்டிலே வச்சுருப்போம், பாதுகாப்பு கருதி நம்ம அவங்களோட படிப்பை தடை செய்வோம், வேலைக்கு போகிறத தடை செய்வோம். பெண் சுதந்திரம் முற்றிலுமாக அழிக்கப்படும். பெண்ணியம் பேசக்கூடிய அந்த திமுக அரசு ஒரு நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை.
திருடர்களுக்கும் அயோக்கியர்களுக்கும் துணை நிற்பதை தவிர இந்த திமுக அரசு எதையும் செய்யறதில்லை. இப்போ காவல்துறை செஞ்சிருக்கணுங்க இந்த வேலையை. இப்போ கா நாம் தமிழர் கட்சி செய்த வேலையை காவல்துறை செய்திருக்கணும். இந்த சம்பந்தப்பட்ட இடத்துல, இந்த கோயம்புத்தூர் விமான நிலையத்துக்கு பின்புறத்தில் அந்த குடிகாரர்களுக்கான ஒதுக்கப்பட்ட அந்த இடத்துல அவர்கள் வந்து தன்னுடைய ஒரு பூர்வீக இடமாக மாற்றி கொண்டிருக்கக்கூடிய அந்த இடத்துல அனுமதியின்றி ஒரு தனியார் பார் ஒன்று இயங்கிட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் துணிவோடு அங்கே போயிட்டு அந்த கடையை அடித்து நொறுக்கியிருக்காங்க. இவங்க வரதை பார்த்துட்டு பூட்டிட்டு கிளம்பி ஓடிட்டாங்க. ஆனால் உள்ள அனைத்து வகையான சரக்குகளும் இருக்குது. எப்படின்னா இரவு வந்து கடை சாத்திய பிறகும் அங்கே சரக்கு கிடைக்கும். காலையில் பன்னிரெண்டு மணிக்கு தான் கடை திறக்கிறாங்களா, அதற்கு முன்பாகவே அங்கே சரக்கு கிடைக்கும். அப்போது இருபத்தி நாலு மணி நேரமும் பாராக இயங்கக்கூடிய ஒரு இடம். இது அரசுக்கு தெரியாதா, திமுக அரசுக்கு தெரியாதா, காவல்துறைக்கு தெரியாதா அப்படின்னா தெரியும். அவர்களுக்கு தேவை பணம். பணம் வந்தால் எதை வேணாலும் செய்வதற்கு துணிவார்கள். அதனுடைய விளைவு தான் இது போன்ற சம்பவங்கள். காவல்துறை ஒழுங்காக செயல்பட்டு இதையெல்லாம் தடுத்து நிறுத்தியிருந்தால் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்காது. இதுக்கு முழுக்க முழுக்க துணை போகிறது காவல்துறை. காவல்துறை கண்டுக்காமல் விடுவது திமுக அரசு. அப்போ ஒட்டுமொத்தமாக அந்த திமுக அரசு மக்களை அழிப்பதற்காக செய்கிறது. இப்போது நாம் தமிழர் கட்சிக்கு தெரிஞ்சிருக்கு, நாம் தமிழர் கட்சி போகிறாங்க, அங்கே போய் அதை அடித்து நொறுக்குறாங்க. ஏன் அதன் உரிமையாளரை அந்த இடத்த போய் சீல் வைக்கிறதுக்கோ இல்லை அவர்களை கைது செய்வதற்கோ அந்த அரசு முன் வரல? ஏன் காவல்துறை முன் வரல? ஏன்னா காவல்துறை இதெல்லாம் அவர்களுக்கு வேலை இல்லை. பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்குமா? கிடைக்காது. ஆனால் அந்த கொலை செய்தவர்கள், கற்பழிப்பு செய்தவர்கள் சுதந்திரமாக வெளியில் சுத்தலாம். இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி அளவுக்கு தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி அளவுக்கு ஒரு கட்சி செயல்படுறதே இல்லை. எல்லாரும் கேட்குறாங்க, என்ன செஞ்சிட்டீங்க, அதிகாரத்துக்கு தான் வரணும், கூட்டணிக்கு போய் ரெண்டு சீட்டு வாங்கணுங்க, அதான் கட்சி நடத்துறதுக்கு அழகு, கூட்டணி வச்சு இல்லாமல் என்ன புடுங்க முடியும் உன்னால அப்படின்லாம் பெரிய பெரிய ஆளுமைகள் கேட்குறாங்க. நாம் தமிழர் கட்சியை பார்த்து கேட்குறாங்க, உங்களால் என்ன புடுங்க முடியும், கூட்டணி இல்லாமல் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி. கன்னியாகுமரியில் இரணியல் பகுதியில் ஒரு மதுபான கடை இயங்கிட்டு வருது. அந்த மதுபான கடை பள்ளிக்கூடத்துக்கு அருகாமையில் இருக்குது. பள்ளிக்கூடத்துக்கு அருகாமையில் இருக்கிறதுனால மாணவர்கள் பாதிப்படைகிறாங்க. அந்த கடையை வந்து மூடணும் அப்படின்னு சொல்லி சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்க நாம் தமிழர் கட்சி செயல்படுது. தொடர்ந்து தொடர் முயற்சிக்கு பிறகாக, தொடர் போராட்டங்களுக்கு பிறகாக அந்த கடையை இழுத்து மூட வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்படுது. ஆனால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட பிறகும் அந்த கடை மூடாமல் இயங்கிக்கிட்டு இருக்கு. சரி, இறுதியாக ஒரு போராட்டத்தை நடத்துவோம் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி அந்த கடையை முற்றுகை போராட்டம் நடத்துது. அப்போது வந்து அதிகாரிகள், வட்டாட்சியர் முதற்கொண்டு அதிகாரிகள்லாம் அந்த இடத்துக்கு வராங்க. வந்துட்டு இது வந்து எங்களுக்கு இன்னும் நகல் வரல, மூட உத்தரவு வந்துருச்சு நீங்கள் சொல்கிறீங்க, அதனுடைய நகல் உத்தரவு நகல் எங்களுக்கு வரலை, கிடைக்கல. அது வந்த பிறகாக உடனடியாக நாங்கள் இந்த கடையை இழுத்து மூடிடுவோம், நீங்கள் கவலைப்படாதீங்க, உறுதியாக மூடிடலாம், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கிளம்பிய பிறகாகவும் தொடர்ந்து அந்த கடை இயங்கிக்கிட்டே இருக்குது. அந்த கடையை வந்து இழுத்து மூடவே இல்லை.
இப்போ நாம் தமிழர் கட்சி ஒரு கட்டத்துக்கு மேலே நாம் வந்து அகிம்சையாக போனால், சரியான அமைதியான வழியில் போனால், போராட்டம் செய்தால் ஒரு பயனும் இல்லை, இவர்கள் நம்மை நம்ப வைத்து ஏமாற்றி அனுப்பிடுறாங்க, நம்மளை வந்து அந்த என்ன சொல்கிறது, அதை மழுப்பதற்கு, மூடி மழுப்பதற்கு தான் அவங்க வந்து துணை நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த கடையை மூடியே ஆகணும்னு சொல்லி கிளம்புறாங்க. காவல்துறை பெருமளவில் காவல் பாதுகாப்பு போட்டு அந்த கடை இயங்கிட்டு இருக்கு. மதுபான கடைக்கு காவல்துறை பாதுகாப்போடு இயங்குது. நாம் தமிழர் கட்சி இந்நேரம் வேறு கட்சிகளாக இருந்தால், திமுகவோ அதிமுகவோ இருந்தால் சும்மா சாலையில் உட்காந்து போராடுறோம் அப்படின்னு சொல்லி சும்மா ஒரு சால்ஜாப்புக்கு ஒரு வேலையை செஞ்சுட்டு வருவாங்க. ஆனால் நீ காவல்துறை இல்லை, இராணுவத்தையே கொண்டு வந்து நிறுத்தினாலும் நாங்கள் இந்த கடையை நடத்த விடமாட்டோம்னு சொல்லி பேரிகார்டெலாம் இழுத்து தூக்கி போட்டு இந்த கடையே இதுக்கப்புறம் நடக்கக்கூடாது, இந்த கடை இங்கே இயங்குவதற்கு தடை செய்யப்பட்டிருக்கு, இந்த கடையை இயங்குவதற்கு நாங்கள் விடவே மாட்டோம்னு சொல்லி காவல்துறையெல்லாம் தள்ளிட்டு கடையை இழுத்து மூடி அந்த இடத்துல வந்து போராட்டம் செய்திருக்கிறது நாம் தமிழர் கட்சி. இப்போது இந்த மக்களுக்காக யார் செய்திருக்கணும் இந்த வேலையை? அருகாமையில் பள்ளிக்கூடம் இருக்குது, உடனடியாக அந்த அரசு ஏம்பா ஒதுக்குப்புறமா அந்த கடையை வச்சுப்பா, இந்த கடையை கா காலி பண்ணு, இதை சொல்வதற்கு என்ன பிரச்சனை? அவர்களுக்கு பணம் குறைஞ்சிரும். நம்ம நினைக்கிறோம் இது அரசுக்கு வரக்கூடிய பணம் குறையும் அப்படின்னு சொல்லி, உண்மையிலே இல்லை. இதை ஆய்வு செய்த ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் சொல்லக்கூடிய விடயம் என்னன்னா, ஐம்பது சதவீதம் திமுக ஆட்சியில் எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு கோடி விற்பனையாகி இருக்கிறது என்றால், எழுநூற்றி ஐம்பத்தெட்டு கோடி நம்ம வந்து கொடுக்குறாங்கன்னா அதில் சரிபாதி இந்த திமுக ஆட்சியாளர்களுக்கு செல்கிறது. ஐம்பது சதவீதம் தான் கணக்கு காட்டப்படுது, ஐம்பது சதவீதம் தான் வரவு வைக்கப்படுகிறது, மீதி ஐம்பது சதவீதம் கணக்கில் இல்லாமல் விற்பனை செய்து கொடுக்க சொல்லப்படுகிறது. இப்போ ஒரு லாரி வருதுன்னா ரெண்டு லாரி வந்தால் ஒரு லாரியை விற்று கணக்கு கொடுக்கணும், ஒரு லாரி வந்து கணக்கு இல்லாமல் விற்று நேரடியாக அந்த உரிமையாளர்கிட்ட கொடுக்கணும். அந்த உரிமையாளர்கள் யார்? திமுகவை சார்ந்தவர்கள், அதிமுகவை சார்ந்தவர்கள். இதுதான் இவர்கள் கோடி கோடியாக நாம் நினைச்சிட்டு இருக்கோம் அந்த சாராயத்தை விற்று அது மூலமாக அரசு நடக்குது, அதனால மக்கள் நல திட்டங்கள் நடக்குது. இல்லவே இல்லை. எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் அரசிற்கு வருகிறது என்றால் அதே எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் இந்த தனியார் பெரும் முதலாளிகளுக்கு, சாராய வியாபாரிகளுக்கு செல்கிறது, அது திமுக ஆட்சியாளர்களுக்கு செல்கிறது, அதிமுகவின் ஆட்சியாளர்களுக்கு செல்கிறது. இதனால தான் இந்த சாராய கடை இயங்குவதற்கு யாரும் அதை வந்து தடை விதிக்கிறது இல்லை. திமுக ஆட்சியிலே இருந்தாலும் அதிமுக ஆட்சியிலே இருந்தாலும் அதை தடை செய்வதில்லை. இதுதான் உண்மையானது. மக்கள் வந்து விளங்கணும். இது போன்ற எழுச்சி பேரெழுச்சியாக இது இன்னும் கூடிய சீக்கிரத்தில் பாருங்க, தமிழ்நாடு முழுக்க சாராய கடைகளை அடித்து நொறுக்கி அதை இழுத்து மூடும் நாம் தமிழர் கட்சி என்ன நடந்தாலும். ஏன்னா வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் கிடையாது. நீங்கள் ஓட்டு போடுங்க போடாமல் இருங்க, மக்களுக்காக நிற்கக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. அது எதையும் சந்திக்க தயாராக இருக்கும். என்ன நடந்தாலும், எத்தனை வழக்குகள் நீங்கள் கொலை செய்ய வந்தால் கூட உயிரை கொடுத்தேனும் இந்த மக்களை காப்பாற்றணுன்றதில் முன்னாடி நிற்கக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சியாக தான் இருக்கும். மக்கள் எதிர்வரும் காலங்களில் எது நல்லது எது மக்களுக்கானது என்பதை உணர்ந்து செயல்பட்டால் அனைத்தும் சரியாக நடக்கும். ஆயிரம் ஐநூறு ரூபாய்க்கு வாக்கு செலுத்தணும்னா இந்த திருடர்களின் கையில், அயோக்கியர்களின் கையில் ஆட்சியை கொடுத்துட்டு இது போல கேடுகட்ட ஆட்சியில் தான் வாழணும். பெண் பிள்ளைகள் பாதுகாப்பு இல்லாமல் தான் வாழணும். புரிந்து செயல்படுங்க. அடுத்ததொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.